என்ன ட்ரீட் வைக்காம இருக்க?
டேய் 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 இரா டேய், என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
ட்ரீட் வைக்கணும் எங்களுக்கு.
ட்ரீட் வைடா.
என்னடா நேற்று பிறந்த நாளுக்கு இன்னைக்கு வந்து ட்ரீட்டு கேட்குறீ? நேற்று முடிஞ்சு போச்சுடா பிறந்த நாள்.
நேத்து வச்சா இன்னைக்கு ஏன்டா கேட்குறோம்? ட்ரீட் வைடா. எங்க பெரிய
இன்னைக்கு ட்ரீட் வை வா.
ஏ ஏ விட்றா டேய், ட்ரீட்டு தானடா வேணும்.
ட்ரீட் வச்சா.
ஆமா.
இருடா வைக்கிறேன்டா, வாடா. ஏன்டா முடிஞ்சு போன பிறந்த நாளுக்கு என்னடா இன்னைக்கு ட்ரீட்டு கேட்குறீங்க? நேற்றே முடிஞ்சிச்சுடா. இதுக்காக தான்டா உங்கள் கண்ணு முன்னாடியெல்லாம் தெரியாமல் தலைமறைவாக இருந்தேன்டா.
நேத்து நீ ஊர்ல இருந்தா நான் ஏன்டா என்ன கேட்க போறேன்? பிறந்த
வருஷத்துல ஒரு பிறந்த நாள் வருது, அதுக்கு வாங்கி கொடுக்க உனக்கெல்லாம் வலிக்குது.
நாள் வந்தோடனே ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க.
இதுக்கு மேலே அடுத்த தடவைலாம் பண்ணிக்கிருக்காதீங்கடா வெறி வர மாதிரி.
இன்னும் இன்னும் பேசுறீங்க, முதல்ல டீ வாங்கடா.
உனக்கு என்னடா வேணும்?
பால்.
அப்புறம் எதுக்குடா டீ வேணுங்கிற?
எனக்கு பூஸ்ட்.
டவுசரு பூஸ்டா?
எனக்கு பாதாம் பால்.
டீ சொல்கிறேன், உனக்கு பால் வேணுமா? அண்ணா 3 டீ ஒரு பால்ண்ணே.
என்னடா ட்ரீட்டுங்கிற ஒரு பூஸ்ட் கூட வாங்கி தர.
அதெல்லாம் வாங்கி தர முடியாது.
என்னடா டீ மட்டும் வாங்கி தர, பண்ணு ஏதாச்சும் வாங்கடா.
இதுவே பெருசுடா. நானா ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் இருக்கேன்டா. இதுவே கடனுக்கு நான் கேட்டிருக்கேன்டா, என் அக்கௌண்ட்டில் எழுதியிருப்பாங்கடா.
என்னடா உன் பிறந்த நாள் வாங்கி கொடுக்க இவ்வளோ கஞ்சம் பிடிக்கிற?
குடிடா.
ஏண்டா நேற்று உன் ஆளை தேட்டருக்கு கூட்டி போனியா? அதுக்கு மட்டும் எங்கடா அந்த காசு வந்துச்சு?
என்னடா உனக்காக 10 15 ஸ்டேட்டஸ் கூட வைக்கிறேன், அதுக்காக கூட ஒரு ட்ரீட் வைக்க மாட்ற. என்னடா போடா.
ஒரு டீயை வாங்கிட்டு பெருசா பேசுற, வேற ஏதாச்சும் சொல்றா.
இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே முடியாதுப்பா. நான் இதை வாங்குறதுக்கே அவ்வளோ திட்டு வாங்கி நான் வாங்க வேண்டியதாக இருக்குது. ட்ரீட் இன்னையோட முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே அடுத்த வருஷம் பிறந்து வரும், அப்போ வந்து ட்ரீட் வைப்பான். அதை விட்டுட்டு சும்மா அது வேணும் இது வேணும்.
அடுத்த வருஷம் இந்த 4 டீயை வாங்கி தருவ, இதுக்காண்டி ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமா?
பிறந்த நாள்லாம் கொண்டாடுற அளவுக்கு காசே சுத்தரவே இல்லைடா என்கிட்ட. ஆனால் நீங்கள் பாட்டுக்கு சும்மா டீ வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடுன்னு. அவ்வளோதான், இன்னையோட ட்ரீட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க. சரி, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
நீ காசு குடிக்காம ஓடிடாதடா.
A few minutes later.
பரவாயில்ல,
அவன் போய் ரொம்ப நேரம் ஆச்சுடா, எங்க போனான்னு தெரியல. வாங்கடா போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமாடா, இவ்வளோ நேரம் ஆச்சு.
என்ன காசு கொடுக்காம வந்து ஓடிட போறான்டா. வாடா போய், ஆனா போய் பார்த்துட்டு வரேன்டா. காசு இல்லை,
பப்ஸ் வாங்கி தாடானா வாங்கி தரல.
இதுக்கு மட்டும் எங்க இருந்து காசு வந்துச்சு? நல்ல தம்பி, இந்த வெப்பனை எடு.